அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். தஃப்சீருடைய வகுப்பிலே நாங்கள் இதுவரைக்கும் சூரா யூசுஃப்ல ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அப்போ இதுவரைக்கும் நாங்கள் சூரா யூசுஃப்ல பார்த்த விஷயங்கள், அதாவது கடைசி வகுப்பில் நாங்கள் பார்த்த விஷயங்கள் என்னென்னா, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் என்ன செய்கிறாங்க, உதவி கேட்டு வராங்க இல்லையா, உணவு பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வராங்க. அப்போ வருகின்ற பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க, நிரப்பமாக அவங்களுக்கு அந்த உணவை கொடுக்குறாங்க. அவங்க வார நேரத்தில் இவங்க தான் என்னுடைய சகோதரர்கள் என்ற அந்த அடையாளத்தை கண்டுகொள்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இப்போ ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இப்போ யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களுக்கு உணவு வழங்குகிறார்கள். அந்த நேரத்தில் இவங்க ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்றும் சொல்லி அனுப்புகிறாங்க. என்னன்னு கேட்டால், வலம்மா ஜஹஸஹும் பி ஜஹாசிஹிம் கால அத்தூனி பி அஹில்லக்கும் மின் அபீக்கும் அலா தரவுன அன்னி ஊஃபில் கைல வ அன ஹைருல் முன்சிலின். அதாவது வலம்மா ஜஹஸஹும், அவர்களுக்கு அவர் தயார் செய்த பொழுது, யார் தயார் செய்தாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். பி ஜஹாசிஹிம், ஜஹாஸ்னா என்னது? பொருட்கள். அவர்களுடைய பொருட்களை அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயார் செய்த பொழுது, கால அவர் கூறினார், இஅ்தூனி என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வாருங்கள், பி அஹில்லக்கும் மின் அபீக்கும் உங்கள் தந்தை வழி சகோதரர், உங்கள் தந்தை வழி சகோதரர், பி அஹில்லக்கும் உங்களுடைய சகோதரர், மின் அபீக்கும் உங்களின் தந்தை வழி சகோதரரை நீங்கள் கூட்டிக் கொண்டு வாருங்கள், அலா தரவுன நீங்கள் காணவில்லையா, அன்னி ஊஃபில் கைல், அன்னி என்னது? நிச்சயமாக நான், ஊஃபில் கையில நான் அளவை நான் பூரணமாக தருகிறேன், வ அன ஹைருல் முன்சிலின் நான் யாரு? நான் விருந்தளிப்பவர்களில் மிகவும் சிறந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்றார். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய சகோதரர்களுக்கு உணவை தயார் செய்கிறாங்க. அப்ப தயார் செய்கிற நேரத்தில் அந்த நிலைமையை பொறுத்து இவங்களுடைய அழகான ஒரு திட்டமிடல் என்னண்டா, ஒருவருக்கு ஒரு ஒட்டக சுமை அளவு என்ன செஞ்சாங்க, உணவு கொடுத்து அனுப்புனாங்க. அதே மாதிரி தான் சகோதரர்களுக்கும் என்ன செஞ்சாங்க, உணவை கொடுத்து அனுப்புகிறார்கள். அப்ப அனுப்புற நேரத்தில் தான் இவங்களுடைய குடும்பத்தை பற்றி விசாரிக்கிறாங்க. அப்போ உங்களுடைய தந்தை, உங்களுக்கு வேறு சகோதரர்கள் இருக்கிறார்களான்னு விசாரிக்கிறாங்க. அப்ப எல்லா தகவலையும் எடுத்ததுக்கு பின்னாலதான் இவங்க சொல்றாங்க என்னண்டா, நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய தந்தை வழி சகோதரர் இருக்கிறாரா இல்லையா, அவரை வருகின்ற பொழுது நீங்க கூட்டி கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அவர் யாரு? பின்யாமின். அவரை நீங்க கூட்டி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்ப இந்த வசனத்துல நாங்க எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பகுதி அப்படின்னு பார்த்தால், பொதுவாக நீங்க பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒருவருக்கு வந்து ஒரு வேலையை நாங்கள் அவர்கிட்ட எடுக்கின்ற பொழுது அல்லது நாங்கள் செய்ய சொல்கின்ற பொழுது அந்த வேலையை பற்றிய ஆர்வத்தை சொன்னால் அதனுடைய பலன்கள், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், இவைகளை பற்றி ஆர்வம் ஊட்டுகின்ற பொழுது அந்த வேலையின் பால் அவர் என்ன செய்வார்? ஈர்ப்புள்ளவராக இருப்பார். அப்படித்தானே? இப்ப ஏமாத்துறவன் என்ன செய்வான்? ஏமாத்துறவன் என்ன செய்வான்? ஆசை காட்டுவான் இல்லையா? ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்வான்? ஆசை காட்டுவான். இப்போ கடந்த காலங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பகுதிகளில் இலங்கையில் நடந்துச்சு, இந்தியாவில் நடந்திருக்கலாம். சில பகுதிகளில் என்ன செஞ்சாங்கன்னா, நீங்கள் என்ன செய்யுங்க, பத்து லட்சம் ரூபா நீங்கள் என்ன செய்யுங்க, டிபாசிட் பண்ணுங்க, உங்களுக்கு மாதம் மாதம் என்னது நான் பிஸ்னஸில் போட்டு ஒரு லட்சம் ரூபாயா ஒரு பெரிய ஒரு கணக்கு நான் உங்களுக்கு வந்து லாபமாக தருவோம்னு சொன்னான். அப்போ இதை நம்பி என்ன செஞ்சாங்க, பெரிய ஒரு கூட்டம் வந்து முதலீடு செஞ்சாங்க. ஏண்டா அவன் இரவு பகலாக இருந்து உழைச்சாலும் அந்த அமௌண்ட்டை எடுக்க இயலாது. அப்படி ஒரு அமௌண்ட் அவன் சொன்னான். அப்ப ஆசை காட்டினால் என்ன செய்வார்கள், இந்த வலையில் மாட்டி ஏமாத்தலாம், வேலையை இலகுவாக முடித்து கொள்ளலாம். அப்ப அந்த ஒரு பகுதி இருக்குது. அப்ப ஆசை காட்டுகின்ற இடத்துல நாங்கள் என்ன செய்யணும், மிச்சம் கவனமாக இருக்கணும். இதுல என்ன இருக்கலாம், ஏமாற்று இருக்கலாம். இது ஒரு பகுதி. இரண்டாவது பகுதி என்னென்றா, நாங்க வந்து இப்போ உதாரணம் வச்சு சொல்லுவோமே, எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க தொலை சொல்கின்ற பொழுது தொழு தொழுவுண்டா என்ன செய்யாது, சில நேரங்கள் அந்த பிள்ளை தொழாது. அப்ப தொழுதால் என்ன பெனிஃபிட் இருக்குது, அந்த ஆர்வம் ஊட்டணும். அந்த ஆர்வம் ஊட்டுகின்ற பொழுது அந்த புள்ள என்ன செய்யும், விளங்கி கொள்ளும். அப்படியே தொழுதா அப்ப இவ்வளோ நன்மை இருக்குதா, அப்ப அல்லா இடத்துல தொழுதுட்டு துவா கேட்டா இவ்வளோ நன்மை இருக்குதா, அல்லாஹ் எல்லாத்தையும் செய்வானா என்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு சொல்ற நேரத்துல இது நடக்கும். இது வந்து இது வந்து அந்த செய்தி வந்து எடுபடும், தொழுவுறதுக்கு அவங்க ஆரம்பிப்பாங்க. இது ஒன்று. அடுத்தது என்னன்னா, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கூட இதை என்ன செய்யலாம், இதை எங்களுக்கு அப்ளை பண்ணலாம். எப்படி எப்படி அப்ளை பண்ணலாம்? மனைவி என்ன செய்வா, ஆசையா என்ன சரி கேட்பா இல்லையா? கேட்கிற நேரத்தில் நாங்கள் என்ன சொல்றது, நாங்கள் என்ன சொல்றது, ஏழாண்டு செல்றல, ஓ செய்வோம் இல்லையா? அவங்களுக்கு என்னது, இப்போ அவங்களோட ஆசையை வந்து நாங்கள் என்ன செய்யறல்ல, அவங்களோட ஆசை அவங்களோட ஆர்வம் அதெல்லாம் நாங்கள் ஒரே அடியாக நாங்கள் போயிட்டு இல்லை இல்லை அது என்னத்துக்கு, அது தேவையில்லை, அது சும்மா வீண் தானே அப்படின்ட்டு ஒன் ஷாட்டில் போட்டோம்னா அங்கே என்ன செஞ்சிடும், அங்க வந்து குழம்பிடும். குழம்பிடுமா இல்லையா? குழம்பிடும். அப்ப இந்த பகுதிகளில் வந்து அப்ப நாங்க அவங்கள கையாளுகின்ற பொழுதும் சில நேரத்தில் அவங்களும் என்ன செய்வாங்க, எங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று ஆகணும்டா அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தெரியும் எங்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ளணும்னு அப்படின்னு அந்த வழியை அவங்க கையாளுவாங்க. நீ அவங்க கையாளுற வழியை பாருங்க, அவங்க மிச்சம் என்ன செய்வாங்க, எங்களை ஆசை ஊட்டி அப்படியே வந்து அப்படியே எடுத்துக்கொள்வாங்க. அதே மாதிரி நாங்கள் என்ன செய்யறது, அவங்களோட பகுதியில நாங்கள் என்ன செய்யலாம், இதை அப்ளை பண்ணலாம். சரி, இது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, விருந்தாளிகளுக்கு உணவளிப்பதும் அவர்களை கவனிப்பதும் நபிமார்களுடைய பண்புகளில் ஒன்றாக இருந்து கொண்டு இருக்குது. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, வ அன கைருல் முன்சிலீன், யார் விருந்தளிப்பவர்களில் மிகவும் சிறந்தவனாக நான் இருக்கிறேன் நான். சரி, மூன்றாவது விஷயம் என்னண்டா, இப்ப இவ்வளவுக்கும் இவங்க யாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் யார், என்ன செஞ்சாங்க? அநியாயம்டா அது பெரிய அநியாயம் செஞ்சாங்க இல்லையா? இவரை ஒழிச்சு கட்டணுங்கிறது அவங்களோட அவங்களோட முடிவு. ஆனாலும் கூட இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும் இவங்க யாருன்னு, இவங்க செஞ்ச அநியாயம் மறக்கல. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி நடந்து கொண்டாங்க, மிகவும் அன்பாக கண்ணியமாக நடந்து கொண்டாங்க இல்லையா? அதே நேரத்தில் உதவியும் செய்தார்கள். அப்ப நாங்க இதை வச்சு பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு அநியாயம் செய்த ஒருவன் வாழ்க்கையில அவனை சந்திப்பதற்கு எங்களுக்கு கிடைத்தால் சில நேரத்தில் அவன் எங்களுடைய உதவியை தேடி வந்திருக்கலாம். அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், நாங்கள் என்ன செய்யணும், அவன் செஞ்ச அநியாயம் எங்களுக்கு மறக்காது, அவனுக்கு மறந்தாலும் அப்படிதானே. அநியாயம் இழைத்தவனுக்கு அநியாயம் மறந்திருக்கலாம், இழைக்கப்பட்டவனுக்கு ஒரு காலம் மறக்காது. ஆனால் நாங்கள் என்ன செய்யறல, அதை வெளிக்காட்டாமலுக்கு அவனுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய முடிந்தால் அல்லது நாங்கள் அவனை நல்ல முறையில் எனது கவனித்து அனுப்ப முடிந்தால் அனுப்பிவிட்டோம். இது வந்து ஒரு நல்ல பண்புகளில் அதே நேரத்தில் ஒரு மூமினுடைய மிக நல்ல குணங்களில் ஒன்றாக இது காணப்படுகிறது. சரி, இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் உண்டு, பி அஹில்லக்கும் மின் அபீக்கும். இவங்க பி அஹில்லக்கும் மின் அபீக்கும் என்ற ஒரு வாசகம் இருக்குதானே, உங்களுடைய தந்தை வழி சகோதரரை கூட்டிக் கொண்டு வாங்க அப்படின்னு அப்படின்னு சொன்னதால என்ன விளங்குதுன்னு கேட்டால், இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் இருக்கிறார்களே, அந்த சகோதரர்களுடைய தந்தையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தையும் ஒருவர் யாக்கூப். ஆனால் தாய்மார்கள் என்னது, வேற வேற தாய்மார்கள். அப்ப அதனால வந்து இவங்க சொல்லுவாங்கன்னா அப்னாவுல் அல்லாத்தன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன சொல்லுவாங்க அரபுல, அப்னா அல்லாத்தன்னு சொல்லுவாங்க. அப்ப தந்தை ஒன்றாக இருந்து தாய் வேற வேற இருந்தா இந்த வாசகம் பாவிப்பாங்க. அந்த அந்த செய்தியை வந்து குர்ஆன்ல அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார். சரி, அறுபதாவது வசனம்.
ஃபஇல்லம் தஅதூனி பிஹி, ஃபஇல்லம் தஅதூனி பிஹி, அவரை என்னிடத்தில் நீங்கள் கொண்டு வரவில்லை என்றால் ஃபலா கைல லக்கும், உங்களுக்கு எந்த அளவையும் கிடையாது. அளவைன்னா என்னது? எந்த உணவும் கிடையாது. ஃபலா கைல லக்கும், இப்ப கையில் என்னது? அளந்து கொடுக்கிற உணவு. அப்ப எந்த அளவையும் கிடையாதுன்னா எந்த உணவும் கிடையாது. ஃபலா கைல லக்கும் இந்தி வலா தக்ரபூன், நீங்க என்னை நெருங்கவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்ப இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்கள எச்சரிக்கை செய்யறாங்க. முன்னுக்கு என்ன சொன்னாங்க? ஆசை ஊட்டுனாங்க. ரெண்டாவது என்ன செய்யறாங்க? எச்சரிக்கை செய்யறாங்க. அப்ப இதுல நாங்க படிக்க வேண்டிய பகுதி என்னன்னா, ஒரு விஷயத்தை வந்து நாங்க எச்சரிக்கை செய்து அதனுடைய பாரதூரத்தை சொன்னால் அந்த விடயத்தை என்ன செய்வாரு? கவனம் செலுத்தி செய்வார். என்ன செய்ய மாட்டாரு? விட மாட்டார். விடுவாரா? விட மாட்டார். அப்ப அந்த ஒரு பகுதியை இவங்க கையாண்டாங்க. ஆரம்பத்தில் ஆசையை ஊட்டுனாங்க, கூட்டி கொண்டு வருவாரு. பின்னால் என்ன செய்யறாங்க? எச்சரிக்கை. அப்ப அந்த பகுதியை சொன்னத்தோட அப்ப இதுல என்ன என்ன விளங்குது? சரி, எப்படியாவது அவரை கூட்டிக் கொண்டு வரணும் என்ற ஒரு நிலைமைக்கு இவங்க வந்தாங்க. சரி, அறுபத்தி ஓராவது வசனம். காலு சனுராவிது அன்ஹு அபாஹு வ இன்னா லஃபாயிலூன். காலு அவர்கள் கூறினார்கள். யாரு கூறினாங்க? சகோதரர்கள் கூறினார்கள். சனுராவிது அன்ஹு, அவரை நாங்கள் முயற்சி செய்வோம். ராவதண்டா சும்மா முயற்சி செய்யறல்ல, நாங்கள் பல பக்கத்தால எப்படியாவது நாங்கள் முயற்சி செஞ்சு முயற்சி செய்வோம். அபாஹு அவருடைய தந்தையிடத்தில், வ இன்னா நிச்சயமாக நாங்கள், லஃபாயிலூன் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்ப எங்களுக்கு தெரியும் என்னண்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரிவுக்கு பின்னால பின்யாமீனோட என்ன செஞ்சாங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மிச்சம் இரக்கமா இருந்தாங்க. அவங்களுக்கு ஆறுதலே இவர் தான். அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிரிவிலிருந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் மீளையும் இல்லை. அந்த நேரத்தில் வந்து இவங்க யாரை பேத்தி கேட்க போறாங்க? தம்பியை கூட்டிட்டு போவியான்னு கேட்கிறாங்க. நம்பி அனுப்பக்கூடிய ஆக்களா இவங்க? ஏன்னா ஏற்கனவே நம்புனதுக்கு என்னது, நம்புனதுக்கு வந்து அவங்க எந்த ஒரு பலனும் கிடைக்கல. அப்ப மறுபடியும் இவங்க நம்புவாங்களா? அப்ப அதுதான் இவங்க சொல்லலாம், காலு சனுராவிது அன்ஹு அபாஹு. அப்ப அவரை நாங்க என்ன செய்வோம், அவருடைய தந்தை இடத்துல மிச்சம் முயற்சி செஞ்சு நாங்க எப்படியாவது நாங்க முயற்சி செய்வோம் அப்படின்ட்டு இவங்க போறாங்க. அப்ப இதுல நாங்க படிக்கக்கூடிய விஷயம் என்னென்றால், இதை அறத்த அன் துத்தா ஃபசலில் முஸ்ததா, அதாவது சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒருவர் வழிபடணும்னு நீங்க விரும்புனா அவருக்கு ஏழுமான ஒன்றை சொல்லுங்க. ஏழாத ஒன்றை சொல்லிட்டு அவனுக்கு ஏசி சரி வருமா? ஏசி சரி வர. ஏன்னா அவனுக்கு தான் செய்ய இயலாது. செய்ய இயலாத அவன் செய்வானா? செய்யலாம், செய்ய மாட்டான். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, அப்போ நாங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு வேலையை சொல்கிற நேரத்தில், ஒரு செய் ஒன்றை நாங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் நாங்கள் என்ன சொல்லணும்? அவருக்கு செய்யலுமான்னு முதலாவது பார்க்கணும். யாருக்கு? சொல்லப்படக்கூடியவருக்கு. இப்போ ஏழுமான ஒன்றை தான் நாங்கள் என்ன செய்யணும், அவர்கிட்ட சொல்லணும். சுமக்கேலாத ஒன்றை சுமத்தினா அது சுமக்கேலுமா? சுமக்க முடியாது. ரைட். அறுபத்தி ரெண்டாவது வசனம், வகால லிஃபித்யானிஹி, அவருடைய பணியாட்களுக்கு அவர் கூறினார். யார் கூறினார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார். லிஃபித்யானிஹி, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வேலையாட்களுக்கு கூறினார். இஜ்அலு பிதாஅத்தஹும், இஜ்அலு பிதாஅத்தஹும் ஃபீ ரிஹாலிஹிம். பிதாஅத்னு சொல்வது வந்து இந்த இடத்துல வந்து கிரைய பொருட்கள்னு சொல்லுவாங்க. கிரைய பொருட்கள் என்னது? பண்ட மாட்டு வியாபாரம் இருந்துச்சு அந்த காலத்துல. இப்போ இவங்க என்ன செஞ்சாங்கன்னா சில பொருட்களை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதை கொடுத்துட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, உணவு வாங்கிட்டு போறதுக்கு வந்தாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பணியாட்களுக்கு சொல்றாங்க, இஜ்அலு நீங்க வெய்யுங்கள், பிதாஅத்தஹும் அவர்களுடைய அந்த பொருட்களை, கிரைய பொருட்களை, ஃபீ ரிஹாலிஹிம் அவர்களுடைய பொதிகளுக்குள். இப்ப நீங்க அந்த பொதி இருக்கு தானே, பொதி கட்டுனீங்க தானே, உணவு பொதி, அந்த உணவு பொதிக்குள்ள நீங்க வைத்து விடுங்கள். லஅல்லஹும் யஅரிஃபூனஹா, லஅல்லஹும் யஅரிஃபூனஹா, அவர்கள் அறிந்து கொள் அறிந்து கொள்வார்கள். இதன் கலபு இலா அஹ்லிஹிம், அவர்கள் அவர்களுடைய குடும்பத்திடத்திலே மீண்டு சென்றால் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் திரும்பி வரலாம், திரும்பி வரலாம். இந்த லஅல்ல என்ற சொல் வந்து எதுக்கு பாவிக்கிறேன்டா, நடக்க முடியுமான ஒரு சொல்லுக்கு என்ன செய்யறது, லஅல்லே பாவிக்கிறது. நடக்க முடியுமான. இப்ப சில சில விஷயங்கள் இருக்குது என்னண்டா, நடக்க இயலாத விஷயம், ஆனா நாங்க என்ன செய்வோம், நினைச்சு பார்ப்போம், இப்படி நடந்தா நல்ல மேன். அதுல ஒன்று என்னது, யா லைத்த ஷபாப யஊது யௌமன் ஃபஉக்பிரஹு பிமா ஃபஅலல் மஷீபுன்னு சொல்லுவாங்க. ஒரு கவிதை உண்டு. இந்த லைத்த என்ற சொல்ல வந்து எதுக்கு பாவிப்பாங்கன்னா நடக்க இயலாத ஒன்று சொல்லுவாங்க. லஅல்லைய வந்து நடக்க முடியுமான ஒன்று எதிர்பார்த்தா லஅல்லையை போட்டு பாவிப்பாங்க. இப்ப லைத்தங்கிறத பாவித்தா என்னது, நடக்காத ஒரு விஷயம். அப்ப அதுக்கு அந்த கவிஞர் சொல்றாருன்னா, யா லைத்த ஷபாப யஊது யௌமன், யா லைத்த ஷபாப, ஷபாப்னு என்னது, வாலிபம், யஊது யௌமன் ஒரு நாளைக்கு மீண்டு வந்தா வருமா, மீண்டு வந்தா ஃபஉக்பிரஹு நான் அதுக்கு சொல்வேன், பிமா ஃபஅலல் மஷீபு வயோதிபம் என்னை என்னவெல்லாம் செஞ்சிச்சோ அதெல்லாம் நான் அதுக்கு சொல்லுவேன்.
வயோதிபமாக இருக்கிற நேரத்தில் நான் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், அதனால நெருக்கடிகள், அது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். என்னது? அப்ப அப்ப அதை லைத்த, அப்ப லைத்தையை போட்டு பாவிச்சா வந்து நடக்க முடியாத ஒன்றுக்கு சொல்றது. இப்ப லஅல்ல, அப்ப இந்த இடத்துல நீங்க பாருங்க, லஅல்லஹும் யஅரிஃபூனஹா, அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அப்ப அறிந்து கொள்வார்கள் என்னது? அப்ப இவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? அறிந்து கொள்வார்கள். இதன் கலபு இலாஹலியும் லஅல்லஹும் யர்ஜிஊன். அப்ப அவங்க அதை விளங்கிட்டு என்ன செய்வாங்க? அவங்க மீண்டு வரலாம். அப்ப மீண்டு வாரத்துக்குரிய என்னது இருக்குது? சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரி, இதுல இதுல நீங்க பாத்தீங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்ப கிரைய பொருளாக கொண்டு வந்த அந்த பொருட்களை மீண்டும் அவங்களுக்கே வைக்க, அவங்களுடைய பொதிகளில் வைக்க சொன்னாங்க. மூன்று காரணம் அதுக்கு தஃப்சீருடைய உலமாக்கள் சொல்றாங்க. ஒன்று என்னண்டா, ஒரு காரணம் என்னண்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயந்தாங்க என்னண்டா, இவங்கள்ட்ட கிரைய பொருளாக வேறொன்றும் இல்லை, இது மாத்திரம்தான் இருக்குது. இது மாத்திரம் இருக்கின்ற பொழுது அவங்க சில நேரம் என்ன செய்யலாம், திரும்பி வராம இருக்க, ஏன்னா எங்கள்கிட்ட தான் பொருள் இல்லையே, கொடுத்துட்டு உணவு வாங்குறதுக்கு. அப்படி ஒரு காரணம் இருந்திருக்கலாம். இரண்டாவது காரணம் சொல்றாங்க, இது யார்? இது தனது சகோதரர்களும் தனது தந்தையும் உண்பதற்கான உணவு. அப்ப அவ அதுக்கு நாங்க வந்து என்னது அதை விற்கலாமா என்ற ஒரு செய்தியை அவங்க யோசிச்சு போட்டு என்ன செஞ்சாங்க, திருப்பி வைக்க சொன்னாங்க. மூன்றாவது என்னண்டா, இப்ப இவங்களுடைய பொருட்களை அவங்களோட அந்த பொதிக்குள்ள வச்சுட்டா இவங்க வந்து அங்க போய் பார்ப்பாங்க, டேய் நாங்க கிரைய பொருளா கொண்டு வந்து கொடுக்காம வந்துட்டோமே, மறந்துட்டோமே, அப்ப திரும்பி வந்து தார தந்து திரும்பி வந்து தருவதற்கு சந்தர்ப்பம் கூட என்ற ஒரு காரணமும் சொல்றோம். அப்ப மூணு காரணங்கள் இந்த இடத்துல சொல்றதை நாங்க பார்க்கலாம். சரி, இதுல நாங்க படிப்பினைக்குரிய விஷயம் என்னண்டா, பொதுவாக வந்து ஈமான், ஒருவருக்கு வந்து ஈமான் இருந்தால் இன்னொருத்தருடைய பொருளை வந்து என்ன செய்ய மாட்டார், வச்சுக்கொள்ள மாட்டார், திருப்பி கொடுத்துருவார். வச்சுக்கொள்வாரா? திருப்பி கொடுத்துருவார். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு கூட எங்கட சமுதாயத்துல, நான் வெளியில எல்லாம் பேசல, எங்கட சமுதாயத்துல கடைக்கு போனா சில நேரத்துல கடைக்காரர் என்ன செய்வாரு, ஒரு ஆயிரம் ரூபா மாத்துற நேரத்துல அவர் ரெண்டு ஒரு ஐயாயிரம் ரூபா மாத்தி கொடுத்துருவார். அப்படி நடக்கிற அப்படி ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு முதலாளி அப்படி இருப்பார். ஒரு கடை இருக்கும், அந்த கடையில அந்த முதலாளி வந்து தவறுதலாக நிறைய பணங்கள் அப்படி மாத்தி கொடுக்குற நேரத்துல அப்படி கொடுத்துருவார். இத இந்த இந்த முதலாளியை தேடியே ஒரு கூட்டம் போற, ஏ மாத்த போக கூட கூட தந்துடுவார்.
அப்போ என்ன செய்ய, அப்போ அதெல்லாம் கூடுமா? ஹராம், கூடாது. இப்போ எங்களுக்கு தெரியுது இது என்னுடைய என்னுடைய ஹக்கு இல்லைன்னு, அப்போ என்ன செஞ்சிடணும்? நான் திருப்பி கொடுத்துடணும், வச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்போ இது வந்து ஒரு ஈமான் ஒரு இடத்துல இருந்தால் அவர் என்ன செய்வார்? அவர் வந்து திருப்பி கொடுத்துடுவார் என்ற ஒரு பகுதி, ஒரு அழகான ஒரு பகுதி உண்டு. அப்போ இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த இந்த அளவோடு நாங்கள் இதை முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வகுப்பில் இதனுடைய தொடரை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.